இந்த இடத்துல ஒன்றை நான் பதிவு செய்கின்றேன். நான் ஒவ்வொரு கிளாஸ் எடுக்க போகும்போதும் அம்மா அப்பாவை பற்றி தான் சார் சொல்கிறது உண்டுன்னு சொல்லி உங்களுடைய தாளாளர் சொன்னார். அதனாலேயே அம்மா அப்பாவை பற்றி பதிவு செய்கிறேன். தாயிலிருந்து தான் தலைமுறை தொடங்குகிறது. ஒவ்வொரு தாயும் ஒரு வரலாறு. பெற்றோர்கள், பிள்ளைகள் இங்கே அமர்ந்திருக்கின்றீர்கள் பெற்றோர்களுடன். நீங்கள் எல்லாரும் இப்படி உட்கார்ந்துருக்கீங்கல்ல, இந்த ஸ்பார்க் பள்ளியில் படிக்கிறதுக்கு என்ன காரணம்னு இங்கே உட்கார்ந்துருக்க பிள்ளைங்க எப்போதாவது யோசித்து பார்த்துருப்பீர்களா என்று எனக்கு தெரியவில்லை. நீங்கள் இங்கே படிக்கிறதுக்கு என்ன காரணம் தெரியுமா? உங்களுடைய அறிவோ, உங்களுடைய அழகோ, உங்களுடைய திறமையோ அல்ல. கோடிக்கணக்கான பேர் பள்ளிக்கூடத்திலே கால் எடுத்து வைக்க முடியாத இளைஞர்களை நான் அறிவேன். ஆனால் இப்படிப்பட்ட பள்ளியிலே நீங்கள் படிப்பதற்கு என்ன காரணம் தெரியுமா? முதுகெலும்பொடிய பாடுபட்ட தந்தை, முழு வயிறு காணாமல் உங்களை வளர்க்கின்ற தாயை நீங்கள் பெற்றிருக்கிற காரணத்தினால் இந்த பள்ளிக்கூடத்திலே படிக்கின்றீர்கள் என்பதை இள வயதிலேயே மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். உலகத்திலேயே உன்னதமான ஜீவன் ஒன்று உண்டென்றால் அது உன்னை பெற்றெடுத்த தாய் தான். தலைமுறை மாற்றத்தை உருவாக்கக்கூடிய தகுதி படைத்தவள் தாய் மட்டுமே இந்த உலகத்திலே. மாதா வயிறறிய வாழா ஒரு நாளும் என்கிறார் வாரியார். மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம் என்கிறது உலக நீதி. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்கிறது கொன்றைவேந்தன். யார் இல்லை என்றால் இந்த உலகத்தில் நீ பிறந்திருக்கவே முடியாதோ, பிரவேசித்திருக்கவே முடியாதோ, யாரை இழந்து விட்டால் நீ திரும்ப பெற முடியாதோ அவளுடைய பெயர்தான் தாய் என்று சொல்லுகிறார் விவேகானந்தர். உலகத்திலே கெட்ட பிள்ளை உண்டு, கெட்ட தாய் என்று உண்டா? என்னுடைய தாயினுடைய காலடியிலே தான் சொர்க்கம் இருக்கிறது என்கிறார் நபிகள் நாயகம். என்னுடைய நல்ல குணங்கள் எல்லாவற்றுக்கும் காரணம் என்னை பெற்றெடுத்த தாயே என்கிறான் ஆபிரகாம் லிங்கன். இவர்களெல்லாம் ஏன் அவ்வாறு கூறினார்கள்? பத்து மாதம் உன்னை சுமந்து புரண்டு படுத்தால் கூட உனக்கு வலிக்குமே என்று தனக்கு வேண்டியதை வெறுத்து உனக்கு வேண்டியதை உண்டு. நீ பிறப்பதற்கு முன்னால் உனக்காக தெய்வத்திடம் வேண்டிய ஒரு ஜீவன் உண்டென்றால் அது உன்னை பெற்றெடுத்த தாய் மட்டுமே என்பதை மனதிலே இந்த நேரத்திலேயே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஏன் அப்படி சொல்றேன் தெரியுமா? கண்ணை விளக்காக்கி கையை தொட்டிலாக்கி இரத்தத்தை பாலாக்கி உன்னை வளர்த்தவள் உன்னுடைய தாய். உண்டாக்கி பாலூட்டி வளர்த்த தாயை உமையவள் என்று உணரீரோ உணர்ச்சி கட்டியிரும்பாம் பாரதி. சித்திரச் சோலைகளாக இங்கே வந்து அமர்ந்திருக்கின்றீர்களே, உங்களை இப்படி வளர்த்தெடுப்பதற்கு உன்னுடைய தாய் எத்துணை முறை ரத்தம் சிந்தினாள் என்று உனக்கு தெரியுமா?
தாய் அசல், தெய்வம் அதன் நகல் என்பேன். தெய்வத்தை நாம் நேரில் பார்த்ததில்லையே. பூமிக்கு அடியிலே இருக்கின்ற நீரானது கிணற்றின் மூலம் வெளிப்படுவதைப் போல, பசுவினுடைய உடலிலே இருக்கின்ற பாலானது மடிக்காம்பிலே சுரப்பதைப் போல, இறைவன் தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் தனித்தனியாக இருக்க முடியாது என்ற காரணத்தினால் தாயை படைத்தான் என்பதை மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி என்றால் தாயினுடைய பெருமையை நாம் முழுமையாக உணர்கின்றோமா, அறிந்திருக்கின்றோமா? ஓலை குடிசையிலே ஒழுகும் மழைநீரை குழந்தை மேல் படாமல் காப்பதற்காக ஒவ்வொரு தாயும் உங்களுடைய இள வயதிலேயே தன்னுடைய உடலை கூடாரமாக்குகிறார். நீங்கள் நனைந்திருப்பீர்கள், மழை நீரால் அல்ல மாணவர்களே, மாணவிகளே, தாயினுடைய கண்ணீரால். நான் உங்ககிட்ட இப்போ கோட்டு டையெல்லாம் போட்டுட்டு பேசிகிட்டு இருக்கிறதுனால பெரிய காவல்துறை உயர் அதிகாரி அப்படின்லாம் நினைக்காதீங்க. இதை நான் ஏன் சொல்கிறேன் தெரியுமா? வளர்ந்த பிறகு நான் நான் என்று சொல்லுகின்றீர்களே, அந்த நான் என்பது யார்? உன் உடலிலே ஓடுகின்ற இரத்தம், எலும்பு, சதை, உயிர், உடல் அத்துணையும் அந்த பெற்றோர்கள் போட்ட பிச்சை என்பதை இறக்கும் வரை மறக்காதீர்கள். வரப்பிலே பில்லறுத்து வயலிலே களை எடுத்து கையிலே வடிந்த இரத்தத்தை காசாக்கி என்னுடைய ஏழை தாய் என்னை படிக்க வைத்த காரணத்தினால் முன்னாள் காவல்துறை உயர் அதிகாரியாகவும் இன்று உங்கள் முன் சிறப்பு விருந்தினராகவும் நான் பேசிக்கொண்டிருக்கின்றேன் என்றால் அத்துணைக்கும் காரணம் என்னை பெற்றெடுத்த ஏழை தாயே. கல்லூரிக்கு போனதுக்கப்புறம் எங்கள் அம்மா அப்பான்னு அழைச்சிட்டு போய் அறிமுகப்படுத்துவதற்கு அசிங்கப்படுகின்ற பெற்றோர்களை பார்த்து நான் கேவலமாக பிள்ளைகளை பார்த்து நினைத்ததுண்டு. எங்கே இருந்து வந்தீர்கள் நீங்கள்? வீட்டிலே சோறு சுவையாக இருந்தால் நீங்கள் சாப்பிடுவீர்கள். சோறு சூடாக இருந்தால் அப்பாலாம் உட்காந்துருக்காங்க சாப்பிடுவாங்க. சோறு மிச்சம் இருந்தால் மட்டுமே உன்னை பெற்ற அம்மா சாப்பிடுவாள். வெளியிலே போய்விட்டு வீட்டிற்கு வருகின்ற பிள்ளை மழையிலே நனைந்து வந்தால் கொடையெடுத்து போயிடக்கூடாதா அப்பா? ஓரமாக ஒதுங்கி இருந்துட்டு வரக்கூடாதா அக்கா? தாய் என்ன செய்வாள் தெரியுமா? தன் பிள்ளையினுடைய நனைந்த தலையை முந்தானையால் துவட்டி, பாழாய் போன இந்த மழை என் பிள்ளை வெளியிலே போகும்போதா பெய்ய வேண்டும் என்று மழையை திட்டுபவள் தான் தமிழகத்து தாய். தனக்காக சமைக்காத, தனக்காக சொத்து சேர்க்காத தாயும் தந்தையும் தமிழகத்தில் மட்டும்தான் இருக்கிறார்கள் என்பதை இந்த இள வயதிலேயே மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கும் எனக்கும் தான் தாய்ப்பாசமா என்றால் இல்லை என்கிறது வரலாறு. கேரளத்து மண்ணான காலடியிலே பிறந்த ஆதிசங்கரர் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு துறவு கோலம் பூணும் போது தன் தாயை விட்டு பிரிய முடியவில்லை. இறுதியாக சொல்லுகிறார், தாயே நீ இறந்தால் எங்கிருந்தாலும் வந்து மடி சுமப்பேன். சொன்னபடி செய்தார். பட்டினத்தார் தன் தாயினுடைய இறப்பு செய்தியை கேட்டு பதறி எடுத்து சுடுகாட்டிற்கு ஓடி வருகின்றார். தன் தாயினுடைய உடலை பச்சை வாழை மட்டையிலே வைத்து ஞான நெருப்பால் எரித்து உருகி உருகி பத்து பாடல்களை தாயை பற்றி பாடினார். உங்களுக்கும் எனக்கும் ஞானிகளுக்கும் துறவிகளுக்கும் தான் தாய்ப்பாசமா என்றால் இல்லை என்கிறது வரலாறு. கோடிக்கணக்கான யூதர்களை கொன்று குவித்த கொடுங்கோலன் ஹிட்லர் இரண்டாம் உலகப் போரில் தோல்வியை தழுவிய பிறகு தன்னைத்தானே சுட்டுக்கொண்டு தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கும் போது கோடி உயிர்களை கொன்ற கொடுங்கோலன் தன் தாயினுடைய புகைப்படத்தை கையிலே எடுத்து மார்பிலே வைத்து தழுவியபடி நாற்காலியிலே சுட்டுக்கொண்டு சரிந்து கிடந்தான் என்கிறது வரலாறு. தாயினுடைய தியாகம் அப்படிப்பட்டது. நான்கு மாதங்களுக்கு முன்னால் ஜப்பானிய நாட்டிற்கு சென்றிருந்தேன். அங்கு பிள்ளைகளுக்கு பாடமாக வைத்திருக்கின்றார்கள் தாயினுடைய அருமை பெருமைகளை, தியாகத்தை சொல்லுவதற்கு. வியந்து போனேன். எனக்கு ஜப்பானிய மொழி தெரியாது, ஆங்கிலத்திலே மொழிபெயர்க்க சொல்லி கேட்டேன். ஒரு தாய் அறுபது ஆண்டுகளுக்கு முன்னால் இரண்டு குழந்தைகளுக்கு சோறூட்டி கொண்டு வாசலிலே உட்கார்ந்திருக்கின்றாள். ஜப்பான் இராணுவ ஆட்சியிலே இருக்கும்போது கொள்ளை கூட்டத்தினர் இராணுவ உடை அணிந்து கிராமத்திற்குள்ளே புகுந்து பார்ப்பவர்களையெல்லாம் கொலை செய்துவிட்டு கொள்ளையடிப்பதை வழக்கமாக வைத்திருந்தார்கள். அப்படி ஒரு மாலை பொழுதிலே அந்த தாய் சோறூட்டி கொண்டிருக்கும் போது இராணுவம் வந்து விடுகிறது. இராணுவ உடை அணிந்த கொள்ளைக்காரர்கள் எல்லோரும் மறைவிடத்தை நோக்கி ஓடுகிறார்கள். இந்த தாய் இரண்டு குழந்தையும் தூக்கி இடுப்பிலே வைத்துக் கொண்டு அவளும் ஓடுகின்றாள். மூன்று பேரையும் காப்பாற்ற வேண்டும் என்று. குதிரையினுடைய குளம்படி சத்தம் அருகாமையில் கேட்டவுடன் மூன்று பேரும் காப்பாற்ற முடியாது, இறந்து விடுவோம் என்று தெரிந்தவுடன் ஒரு நிமிடம் நின்று நிதானித்து இரண்டு குழந்தைகளினுடைய கண்ணையும் பார்க்கின்றாள். ரெண்டு குழந்தையும் குமிஞ்சு பார்க்கிறாள். ஒரு நொடி பொழுதிலே ஒரு குழந்தையை இறக்கி விட்டு விட்டு ஒரு குழந்தையோடு ஓடுகின்றாள். மறைவிடத்தில் சென்று திரும்பி பார்க்கின்றாள். இறக்கி விடப்பட்ட குழந்தை கொள்ளைக்காரர்களால் தலை துண்டாக்கப்பட்டு குதிரையினுடைய காலடி குழம்பிலே சின்ன பின்னமாகுது. கதறுகிறாள், பதறுகிறாள். கொள்ளை கூட்டத்தினர் சென்றவுடன் எல்லோரும் அங்கே வருகிறார்கள். அந்த தாய் அந்த குழந்தைக்கு பக்கத்தில் உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கின்றார். ஒரு முதியவர் கேட்கின்றார், தாயே, ஒரு தாய்க்கு இரண்டு குழந்தைகளும் இரண்டு கண்களைப் போலத்தானே, எப்படி ஒரு குழந்தை முகத்தை பார்த்துவிட்டு இறக்கிவிட உனக்கு மனம் வந்தது என்று கேட்கின்றார். தாயினுடைய தியாகத்தை பாருங்கள் நண்பர்களே. தாய் என்ன செய்தால் தெரியுமா? என்ன சொன்னால் தெரியுமா? ஐயா, பெரியவரை பார்த்து சொல்றா, ஐயா, என்னுடைய குழந்தைக்கும் பக்கத்து வீட்டு குழந்தைக்கும் சோறூட்டி கொண்டிருக்கும் போது இந்த கொலைகாரர்கள் வந்து விட்டார்கள். இரண்டு குழந்தையும் காப்பாற்ற நினைத்தேன், முடியவில்லை. நான் இறக்கிவிட்ட குழந்தை என்னுடைய குழந்தை, காப்பாற்றிய குழந்தை பக்கத்து வீட்டு குழந்தை என்று கூறினார். இவள்தான் தாய் என்று பிள்ளைகளுக்கு சொல்லித் தருகிறார்கள். தாயினுடைய தியாகத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. என்னடா அம்மாவை பற்றியே சொல்லிட்டு இருக்கானே, நம்மளும் வந்து உட்கார்ந்துருக்கிறோமே, நம்மளை பற்றி ஒரு வார்த்தை கூட சொல்லலேன்னு அப்பாலாம் நினைக்கிறது எனக்கு தெரியுது. நூற்றி அறுபத்தி எட்டு பயணிகளை சுமந்து கொண்டு ஒரு விமானம் முப்பத்தி ஐந்தாயிரம் அடி உயரத்திலே மூன்று மாதங்களுக்கு முன்னால் பறந்து கொண்டிருந்தது. நிஜ நிகழ்வு. திடீரென்று ஒரு வெடிச்சத்தம்.
விமானத்தினுடைய என்ஜின் ஆஃப் ஆயிடுச்சு. புகை மண்டலம், மரண ஓலம். எல்லா நாட்டுக்காரர்களும் அதிலே பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மத்திய தரை கடலுக்கு மேலே பறக்கின்றது. விமானி காக்பிட்லேருந்து வெளியில் ஓடியாந்து தண்ணியில் விழுந்து சாவ போகிறோம். எல்லாருமே லைஃப் ஜாக்கெட்டை போட்டுங்க. விமானத்தினுடைய என்ஜின் ஆஃப் ஆயிடுச்சு. இருபதாயிரம் அடி உயரத்துக்கு வந்துடுச்சு. சொல்லிட்டு இருக்கும்போதே பத்தாயிரம் அடி உயரத்துக்கு வந்துருச்சு. துணை விமானி மட்டும் காக்பிட்டில் உட்காந்து விடாமல் முயற்சி பண்ணிட்டு இருக்கான் என்ஜினை ஆன் பண்ணுறதுக்கு. திடீர்னு க்ரீன் லைட் எரியுது. வெளியில் ஓடியாந்து சொல்கிறான். விமானியும் போய் உட்காந்து துணை விமானியோட ரெண்டு பேரும் சேர்ந்து முயற்சி பண்ணுறான். விமான என்ஜின் ஆன் ஆயிடுது. தண்ணீரை தொட இருந்த விமானத்தை நண்பர்களே மேலே உயர்த்தி ஏற்றி பக்கத்து நாட்டில் எமர்ஜென்சி லேண்டிங்கில் கீழே இறக்குறான். பத்திரிகைத்துறை நண்பர்கள் இங்கே அமர்ந்திருக்கின்றார்களே, அவர்கள் போய் கேட்குறாங்க, இறப்பினுடைய விளிம்பை தொட்டுவிட்டு வந்திருக்கின்றீர்களே, கடைசியாக யாரை நினைத்தீர்கள், என்ன நினைத்தீர்கள்? ஒருத்தன் நாட்டை சொல்கிறான், ஒருத்தன் வீட்டை சொல்கிறான், ஒருத்தன் பேங்க் பேலன்ஸை சொல்கிறான். தன்னுடைய பிள்ளைகளை, என்னுடைய பிள்ளைகளை அனாதையாக விட்டுவிட்டு இறக்கப் போகின்றோமே என்று அழுதேன் என்று சொன்ன பதினோரு பேரும் இந்திய தந்தைகள் என்பதை மனதிலே பதிய வைத்துக் கொள்ளும். பால் இன்றி பிள்ளை அழும், பசி அறிந்து தாய் அழுவாள், கையிலே காசுமில்லை, கடன் கொடுப்பார் யாரும் இல்லை என்ற சூழ்நிலையில் கூட கொச்சை பிழைப்பறியோம் கொலை திருட்டு நாம் அறியோம் என்று உங்களை வளர்ப்பதற்காக இரவு பகல் பாராமல் கஷ்டப்பட்டு அலுவலகத்திலும் வீட்டிலும் வயலிலும் வரப்பிலும் விழுந்து புரண்டு பட்ட காயங்களையும் தழும்புகளையும் சுமந்து கொண்டு இறக்கின்ற தருவாயிலே கூட தன்னுடைய பிள்ளை ஒரு நல்ல வேலைக்கு போயிடணுமே, தன்னுடைய பெண்ணை ஒரு நல்ல மணமகன்ட்ட பிடிச்சி கொடுத்துட்டு சாவணுமே நினைக்கிற அப்பா இந்தியாவில் மட்டும்தான். தனக்காக வாழாமல் உனக்காகவே வாழ்ந்து மறைகின்ற ஜீவன்கள் இந்தியாவில் மட்டும்தான். தயவு செய்து இதை மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். சரி, அப்பா அம்மா பெற்றோருடைய ஆசிரியர்கள் இங்கு நிறைய பேர் நின்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பெற்றோர்களுக்கும் ஆசிரியர் பிள்ளைகளுக்கும் நான் சொன்னவுடன் ஆசிரியர்களுக்கு அளவில்லாத மகிழ்ச்சி முகத்திலே, நம்ம செய்ய வேண்டிய வேலையை இவர் செய்கிறார் என்று. எனக்கு நேரம் இருக்கிறதா என்று தெரியவில்லை, இருந்தாலும் ஒரு ஐந்து நிமிடத்தில் இதனை சொல்லி முடிக்கின்றேன். சாக்ரட்டிஸினுடைய மாணவன் பிளேட்டோ, பிளேட்டோவினுடைய மாணவன் அரிஸ்டாட்டில், அரிஸ்டாட்டிலுடைய மாணவன் the great Alexander who conquered the entire world. உலகத்தை ஒரு குடையின் கீழ் ஆள நினைத்து வெற்றியும் பெற்றவன். அவன்கிட்ட போய் கேட்டாங்க, எப்படா உலகத்தை ஜெயிச்சேன்? அவன் என்ன சொன்னான் தெரியுமா? நான் இந்த உலகத்திற்கு வந்ததற்கு காரணம் என்னுடைய பெற்றோர், இந்த உலகம் என்னிடம் வந்ததற்கு காரணம் என்னுடைய ஆசிரியர் அரிஸ்டாட்டில் என்று பதிவு செய்தான்.
வாழ்க்கையிலே முன்னேறியவர்களாக, உலகத்திலேயே பெரியவர்களாக, உலகத்தை ஜெயித்த பத்து பேரிடம் பேட்டி கண்டார்கள். உங்களுக்கு யார் ரோல் மாடல்? யாரை பார்த்து இப்படி வந்தீங்க? பத்து பேரில் எட்டு பேர் தன்னுடைய பள்ளிக்கூடத்து ஆசிரிய ஆசிரியர்களையே ரோல் மாடலாக பதிவு செய்திருக்கிறார். மன்னன் பிலிப் உப்பரிகையிலே நின்று தங்க காசுகளை வாரி வாரி இறைக்கின்றான். கடைசி மனிதனுடைய கையிலே காசு கிடைக்கும் வரை. என்ன மன்னன் இவ்வளவு மகிழ்ச்சியா இருக்காருன்னு எல்லாரும் கேட்குறாங்க. தங்க காசை வாரி இறைக்கிறானே. மந்திரி சொல்றான், அலெக்சாண்டர்னு ஒரு புள்ள பிறந்துட்டான், ஆண் குழந்தை, அதனால மகிழ்ச்சியா இருக்காரு. அவனை கூப்பிட்டு சொன்னாரு, யாரு? மன்னன் பிலிப். முட்டாள் மந்திரியே, ஆண் குழந்தை பிறந்தான் என்பதற்காக நான் தங்க காசுகளை வாரி இறைக்கவில்லை. அரிஸ்டாட்டில் என்ற ஒரு ஆசிரியன் வாழுகின்ற காலத்திலே அவனிடம் படிக்க வைப்பதற்கு ஒரு பிள்ளை பிறந்து விட்டானே என்று தங்க காசுகளை வாரி இறைக்கின்றேன். ஒரு நல்ல பள்ளிக்கூடம்னா எப்படி இருக்கணும்னு அரிஸ்டாட்டில் சொல்றான். பள்ளிக்கூடத்தில் ரெண்டு மணி அடிக்குது, ஆசிரியர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், நிர்வாகமும் உணர்ந்து கொள்ள வேண்டும். மாலையில் ஒரு மணி, காலையில் ஒரு மணி. மாலையில் மணி அடித்தோன்னு அந்த பிள்ளைங்கள்லாம் எவ்வளோ மகிழ்ச்சியாக பள்ளிக்கூடத்தை விட்டு வெளியில் ஓடுறாங்களோ, காலையில் மணி அடிக்கும்போது அந்த பிள்ளைகள்லாம் அவ்வளோ மகிழ்ச்சியாக உள்ளே ஓடியாந்தா அந்த பள்ளிக்கூடம் தான் பள்ளிக்கூடம் என்று அரிஸ்டாட்டில் கூறுகின்றான். அந்த பள்ளிக்கூடம் எப்படி அப்படிப்பட்ட பள்ளிக்கூடமாக இருக்க முடியும்? ஆசிரியர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தால்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் வருடம் ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி sir C V Raman Nobel பரிசு பெற்ற அந்த ஆசிரியருக்கு ஒரு அழைப்பு வருகிறது. பாரத ரத்னா விருதுக்கு நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றீர்கள், தயவு செய்து அதை வந்து வாங்கிக் கொள்ளுங்கள். அழைப்பவர் ஜனாதிபதி. விழா நடப்பதோ ஜனாதிபதி மாளிகையில். அந்த ஆசிரியர் அந்த ஜனாதிபதி எழுதிய அழைப்பிற்கு பதில் எழுதுகிறார். நண்பர்களே, ஆசிரியர்களே, இந்த பாரத ரத்னா விருதை வாங்குவதற்கு ஜனவரி முப்பதாம் தேதி என்னால் வர இயலாது. காரணம், என்னிடம் படிக்கின்ற மாணவர்களுக்கு அன்று பரீட்சை நடக்கின்ற தேதி. என்னுடைய மாணவர்களுடைய பரீட்சை தான் முக்கியமே ஒழிய பாரத ரத்னா விருதல்ல என்று வராமல் மறுக்கின்றார். ஆசிரியர்களுடைய தியாகத்தை பாருங்கள். தாயினுடைய ஆரோக்கியம்தான் குழந்தையினுடைய ஆரோக்கியம், ஆசிரியர்களுடைய ஆரோக்கியம்தான் மாணவர்களுடைய ஆரோக்கியம். கல்லுக்குள் இருக்கின்ற சிற்பத்தை செதுக்கி செதுக்கி எப்படி சிற்பத்தை வெளிக்கொண்டு வருகிறார்களோ, இந்த மாணவர்களிடம் இருக்கின்ற அழுக்குகளை, குறைகளை சிறிது சிறிதாக போக்கி அந்த மாணவர்களை வளர்த்தெடுக்க வேண்டிய பொறுப்பு உங்களுடைய கையிலே இருக்கின்றது. இந்த பள்ளிக்கூடத்தினுடைய வகுப்பறைகள் தாயினுடைய கருவறைகள் போன்றது என்று நான் சொல்லுவதுண்டு. ஏன் தெரியுமா? பிள்ளைகள் வீட்டிலே பிறக்கிறார்கள், அவர்கள் வகுப்பறையிலே தான் வளர்கிறார்கள். இந்த பெற்றோர்கள் சமுதாயம், இந்த மாணவ சமுதாயம், இந்த ஆசிரியர்கள் மீது இன்னும் அளவு கடந்த மரியாதை வைத்திருக்கிறது. ஏன் தெரியுமா?
ஆகாயத்திற்கு அடியில் உள்ள அத்துணையும் அறிந்து வைத்திருப்பவர் என்னுடைய ஆசிரியர் என்ற நம்பிக்கையோடு பெற்றோர்கள் பிள்ளைகளை அனுப்புகிறார்கள். அந்த நம்பிக்கை இருப்பதனால்தான் தான் உயிராய் பெற்ற தன்னுடைய பிள்ளைகளை பகல் முழுவதும் உங்களிடத்திலே ஒப்படைக்கின்றார். இதை உணர்ந்து கொள்ள வேண்டியது ஆசிரியர்கள். ஏன் தெரியுமா? இருளிலே தடுமாறுகின்ற இளைஞர்களினுடைய எதிர்காலத்தை ஒளிமயமாக மாற்றுவதற்கு இன்று உலகத்தில் உள்ள ஒரே நம்பிக்கை ஆசிரியர்கள் என்று அடித்துச் சொல்லுவேன். எதிர்கால உலகம் இளைஞர்கள் கையிலே இருக்கிறது என்றால் அதை வடிவமைக்கக்கூடிய பொறுப்பு ஆசிரியர்களாகிய உங்களுடைய கையிலே தான் இருக்கின்றது. அப்பா ஒரு நாலாவது படிக்கிற பையனுக்கு பாடம் சொல்லித்தர்றார். அரபிக்கடலை யாராலையும் தாண்ட முடியாது, அது அவ்வளோ பெருசுங்கிறதுக்காக சொல்கிறார். அந்த மாணவன் கேட்குறான், எங்கள் ஆசிரியரால் கூட வாங்க. அப்படின்னா ஆசிரியர் மீது அவன் வைத்திருக்கிற நம்பிக்கை என்ன? மரத்தடிக்கு கீழே உட்கார்ந்திருக்கின்ற பிள்ளைகளுக்கு நடுவிலே ஒரு ஆசிரியர் அமரும் போதுதான் மரத்தடி கூட பள்ளிக்கூடமாக மிளிர்கிறது. இந்த பெற்றோர்கள் எத்துணை முறை சொல்லி மாற்றிக்கொள்ளாத பழக்கங்களை ஆசிரியர் சொல்லுகின்ற ஒரே வார்த்தையிலே அந்த பிள்ளைகள் இன்று வரை மாற்றிக்கொண்டுதான் இருக்கின்றார்கள் என்றால் உங்கள் மீது எவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கிறார். அந்த நம்பிக்கைக்கு பாதகம் வராமல் சாதகமாக நடக்க வேண்டியது நம்முடைய கடமை அல்லவா என்பதை ஒவ்வொரு ஆசிரியரும் மனதிலே பதிய வைத்துக் கொள்ளும். எரிகின்ற ஒரு விளக்கின் மூலமாகத்தான் இன்னொரு விளக்கை ஏற்றி வைக்க முடியும். அதற்கு அந்த விளக்கு இடையறாது எண்ணெய் பெறுதல் வேண்டும். எண்ணெய், திரி, தீ, இது மூணு தான் விளக்கு. எண்ணெய் திருத்தி, ஆசிரியர்கள் தன்னை திருத்தி கொண்டால் இந்த மாணவர்கள் தானாக திருந்துவார்கள். இதில் மாற்றமே இல்லை. கல்விக்கழகு கசடர மொழிதல். சொல்லுக சொல்லில் பெரிதோர் சொல்லை வெல்லும் சொல் என்மை இன்மை அறிந்துங்கிறான். ஆசிரியர் வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் சத்தியத்தில் உருவாகி நித்தியத்தில் கருவாகி வெளியிலே வந்து விழுந்தால் கேட்கின்ற மாணவர்களுடைய மனதிலே விதையாக விழும், விருட்சமாக வளரும். எந்நேரமும் அக்கறையுடனும் நம்பிக்கை ஊட்டும் சொற்களுடனும் அன்பு கலந்த கண்டிப்புடனும் எந்த ஆசிரியர்கள் மாணவர்களை அணுகுகிறார்களோ அந்த ஆசிரியர்களும் தோற்பதில்லை, மாணவர்களும் தோற்பதில்லை. கற்க துவங்குபவன் மாணவன், கற்றுக்கொண்டே இருப்பவன் ஆசிரியன். கற்றுக்கொள்வது மனித பண்பு, கற்றுக் கொடுப்பது மனித மாண்பு. கற்று கற்றுக் கொடுப்பதனால்தான் ஆசிரியரை கற்றுக் கொடுப்பவர் என்று சொல்லுகின்றார்கள். மாதா பிதா குரு தெய்வம் என்று தெய்வத்திற்கு முன்னால் உங்களை வைத்ததனுடைய நோக்கமும் அதுதான். இதையெல்லாம் உணர வேண்டியது ஆசிரியர் சமுதாயமே. ஆசிரியர் பணி என்பது ஒரு பணி, அது ஒரு வேலை அல்ல. நிர்வாகம் ஆசிரியர்களுக்கு கொடுக்கின்ற சம்பளம் சம்பளம் அல்ல, அது சன்மானம். அவர்கள் கற்றுக் கொடுக்கின்ற பிள்ளைகளுக்கு அந்த படிப்பிற்கு விலை மதிப்பு கிடையாது. அதை போலவே சம்பளத்திற்காக மட்டுமே ஆசிரியர் பணிக்கு வருபவர்கள் இந்த வேலையை விடுத்து வேறு வேலைக்கு செல்வது அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு செய்கின்ற நன்மை என்று அடித்து கூறுவேன். ஏன் தெரியுமா? ஒரு மாணவன் தவறு செய்தால் அவனுடைய எதிர்காலம் பாதிக்கும். பெற்றோர்கள் தவறு செய்தால் இந்த வீட்டினுடைய எதிர்காலம் பாதிக்கும். ஆசிரியர்கள் தவறு செய்தால் இந்த நாட்டினுடைய எதிர்காலமே பாதிக்கும். அதுதான் உண்மை.
நல்ல ஆசிரியர் என்பவர் நல்ல மனிதராக இருக்க வேண்டும். கல்வியை சொல்லித் தருவது மட்டும் ஆசிரியரினுடைய அடிப்படை வேலை அல்ல. கல்வி கற்க வேண்டும் என்ற ஆர்வத்தை மாணவர்கள் நெஞ்சிலே உருவாக்குவது. The mind is not a vessel to be filled, it is a fire to be ignited. மதிப்பெண்களின் பின்னால் ஓடுகின்ற ஒரு கூட்டத்தை மட்டும் உருவாக்குவது ஆசிரியனுடைய அடிப்படை வேலை அல்ல. சிந்திக்க தெரிந்த தலைமுறையை உருவாக்குவதே ஆசிரியனுடைய அடிப்படை வேலை. ஆசிரியர்களே, கல்வி பொருள் சார்ந்ததாக இல்லாமல் அறம் சார்ந்ததாக இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள். பொருள் சார்ந்த கல்வி மூளையிலே தான் தாக்கத்தை உண்டாக்கும். அறம் சார்ந்த கல்வி தான் இதயத்திலே தாக்கத்தை உண்டாக்கும். இந்த பிள்ளைகளுக்கு சொல்லித்தாருங்கள், நீ என்னவாக வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிவிடுவாய். விவேகானந்தர். எவ்வுயிர் எப்படி எண்ணின அவ்வுயிர்க்கு அப்படி அளித்தருள் அருட்பெருஞ்சோதி ராமலிங்க அடிகளார். பூமியில் இருப்பதும் வானத்தில் பறப்பதும் அவரவர் எண்ணங்களே. கண்ணதாசன். நீ எதை கேட்கிறாயோ அதைத்தான் வாழ்வு உனக்கு தருகிறது, அதனால் பெரிதினும் பெரிதுகேள். பாரதி. எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் திண்ணியராகப் பெறின். வள்ளுவன். ஒரு மனிதனை உயர்த்துவது அவனுடைய சிந்தனை தான். ரூசோ. மனிதர்கள் தன்னுடைய எண்ணங்களுக்கு ஏற்பவே உயர்ந்த நிலையிலும் தாழ்ந்த நிலையிலும் வாழ்கிறார்கள். Emerson. Whatever a mind of a man can conceive and believe he can achieve. Napoleon Hill சொல்லித்தாருங்க. When you really want something, the universe always conspire in your favor. அல்கமிஸ்ட்ங்கிற புத்தகத்தில் பவுலோ கோலோ சொல்றான். இந்த உலகமே சேர்ந்து உதவி பண்ணிட்டாங்க. இதிலிருந்து நாம் அறிந்து கொள்வது என்ன? தயவு செய்து பிள்ளைகளுக்கு சொல்லித்தாருங்கள். The sole author of your success is your mind. If you master your thoughts, you master your mind. Once you master your mind, you master your life. When you master your life, you master your destiny. சிந்தனையில் கவனம் வையுங்கள், அவைகள்தான் எண்ணங்களாக உருவகிக்கின்றன. உங்கள் எண்ணங்களிலே கவனம் வையுங்கள், அவைகள்தான் சொற்களாகின்றன. உங்கள் சொற்களிலே கவனம் வையுங்கள், அவைகள்தான் செயல்களாகின்றன. உங்கள் செயல்களிலே கவனம் வையுங்கள், அவைகள்தான் பழக்கங்களாகின்றன. பழக்கங்களிலே கவனம் வையுங்கள், அவைகள்தான் உங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கின்றன. மனித மனதினுடைய வலிமை மிக பெரியது என்று பிள்ளைகளுக்கு சொல்லித்தாருங்கள். உலகத்திலே வெற்றி பெற்றவர்கள் கூட இருபத்தஞ்சு சதவிகித மன வலிமையை கூட உபயோகப்படுத்தவில்லை. நீ வாழ்க்கையிலே வெற்றி பெற வேண்டுமென்றால் உன்னுடைய மனதை கட்டுப்படுத்து. இள வயதிலே புயல் போல வருகின்ற உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த பிள்ளைகளுக்கு சொல்லித்தாருங்கள். நீங்கள் கட்டுப்படுத்த சொல்லித்தரவில்லை என்றால் திரும்புகின்ற பக்கமெல்லாம் தவறானவற்றையே பார்க்கின்ற உலகம் இது. அந்த சூழ்நிலையிலே தவறுதான் வாழ்க்கையினுடைய மிக முக்கியமான ஒன்று. இதில்தான் இன்பம் இருக்கிறது போலும் என்று இந்த மாணவர்கள் கெட்டு போவதற்குரிய வாய்ப்புகள் எந்த தலைமுறையிலும் இல்லாத அளவிற்கு இந்த தலைமுறையில் இருக்கின்றது. அதை சொல்லித்தர வேண்டியது உங்களுடைய கடமை.
ஒரு மனிதனுடைய சிந்தனையிலே ஒரு நாளைக்கு அறுபதாயிரம் எண்ணங்கள் வருகின்றன. என்ன செய்ய வேண்டுமோ என்னவாக வேண்டுமோ அதை எழுதி வைத்துக் கொள்ள சொல்லுங்கள். ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது எண்ணங்கள் செயலற்று போகின்றன. உள்ளே பார்க்கிறவன் வெற்றி அடைகிறான், வெளியிலே பார்க்கிறவன் கனவு காண்கிறான் என்கிறார் கன்ஃபியூஷியஸ். பிள்ளைகளுக்கு தயவு செய்து சொல்லுங்கள், எல்லோரும் செல்லுகின்ற பாதையிலே நீனும் சென்றால் எல்லோரும் சென்றடைகின்ற ஊரைத்தான் நீ சென்றடைவாய். யாருமே சாதிக்காதவற்றை நீ சாதிக்க வேண்டும் என்றால் யாருமே முயற்சிக்காதவற்றை நீ முயற்சிக்க வேண்டும் என்று சொல்லித்தாருங்கள். Without clearly defined goals you are like a brain surgeon operating with a blind fold on என்று சொல்லுங்கள். எவ்வினையோர்க்கும் இம்மையில் தம்மை இயக்குவதற்கு நல் இன்பம் பயக்கும் ஓர் இலக்கு வேண்டும் என்று சொல்லித்தாருங்கள். லட்சியமில்லாத வாழ்க்கை முகவரி இல்லாத கடிதத்தை போன்றது என்று சொல்லுங்கள். நம்பிக்கைதான் வாழ்க்கை. விழுந்து கிடந்தால் சிலந்தி கூட நம்மை சிறைப்பிடிக்கும். எழுந்து நடந்தால் எரிமலையும் நமக்கு வழி கொடுக்கும். முடியாது என்று நினைத்து விட்டால் மூச்சுக்காற்றும் நின்றுவிடும். முடியும் என்று துணிந்து விட்டால் மூளைக்குள் மின்சாரம் பிறப்பெடுக்கும். தன்னம்பிக்கை என்னும் நெருப்பு பொறியை மனித மனம் தாங்கி நின்றால் எண்ணியது எண்ணியவாறு நடக்கும், இடையூறுகள் எரிந்து சாம்பலாகும் என்று சொல்லித்தார். முயற்சி என்பது முடிந்தவரை செய்வதற்கு பெயர் முயற்சி அல்ல, முடியும் வரை செய்வதே முயற்சி என்று சொல்லித்தாருங்கள். நேரத்தினுடைய அருமையை பிள்ளைகளுக்கு கற்றுத்தாருங்கள். மூன்று மணிக்கு எழுபவன் முனிவன், நான்கு மணிக்கு எழுபவன் ஞானி, ஐந்து மணிக்கு எழுபவன் அறிஞன், ஆறு மணிக்கு எழுபவன் மனிதன், ஏழு மணிக்கு எழுபவர்கள் எருமை என்று சொல்லித்தாருங்கள். வாழ்க்கையிலே வெற்றி பெற வேண்டுமென்றால் காலையிலே படுக்கை விட்டு சீக்கிரம் எழுந்திருக்க வேண்டும். வாழ்க்கையிலே சீக்கிரமாக எழுந்தவர்கள் வாழ்க்கையிலே தோற்றதாக சரித்திரம் இல்லை. வெற்றி பெறுவதில் மட்டும்தான் மகிழ்ச்சி. முயற்சிக்கு முன்னால் வருகின்ற தயக்கமும் வெற்றிக்கு பின்னால் வருகின்ற மயக்கமும் ஒரு மனிதனுடைய முன்னேற்றத்தை கெடுத்துவிடும். இரண்டு சம்பவங்கள் இறுதியாக ஒரு நிமிடம் இருக்கின்ற காரணத்தினால் இதனை பதிவு செய்கின்றேன். நானும் என்னைப் போல ஏழை குடும்பத்திலிருந்து வந்த என்னுடைய நண்பனும், என்னுடைய நோக்கம் காவல்துறை அதிகாரியாக வேண்டும் என்பது. நீ என்னவாக வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிவிடுவாய் என்று சொன்னேன் அல்லவா? என்னுடைய நண்பனினுடைய நோக்கம் எது என்று தெரியாது. இருவரும் மிக சாதாரணமான இது போன்ற பள்ளிகளை நீங்கள் சொல்லும்போது உங்கள் தாளாளர் சொன்னார், நம்மெல்லாம் படிக்கிறப்ப இப்படிலாம் இல்லையேன்னு. இந்த பள்ளிக்கூடத்தை பார்த்தா நம்மெல்லாம் படிக்கலாம் போல இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கல்லூரிக்கு செல்லும் போது எஸ்பி பங்களாவும் கலெக்டர் பங்களாவும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும். என்னுடைய நோக்கம் காக்கி உடை அணிந்த காவல்துறை அதிகாரியாக வேண்டும் என்பது. என்னுடைய நண்பனுடைய நோக்கம் என்ன என்று எனக்கு தெரியாது. மாணவர்களுக்காக இதனை பதிவு செய்கின்றேன். ஒரு நாள் சிவப்பு விளக்கு சுழல பெரிய மீசை வச்சுட்டு காக்கி யூனிஃபார்ம் போட்டு ஒரு அதிகாரி அதிலேருந்து வெளியில் வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் தஞ்சாவூரில் வால்டர் தேவாரம் வந்து அங்கே எஸ்பி. ஏன்டா ரெண்டு பேரும் இங்கே நிற்கிற, கல்லூரிக்கு போகலையான்னு கேட்டேன். உங்களை மாதிரி ஆகணும்னா என்ன பண்ணணும்னு கேட்டேன். நீ முதல்ல போய் என்சிசியில் சேரு, ரைஃபிள் கிளப்பில் சேரு, கல்லூரி நேரம் போக மைதானத்தில் இருந்தார். என்னுடைய நண்பனினுடைய நோக்கம் எனக்கு தெரியாது என்று சொன்னேன் அல்லவா? எப்போ பார்த்தாலும் ஒரு ஹிந்து பேப்பரை வச்சுக்குவான், கல்லூரி நேரம் போக எப்போ பார்த்தாலும் நூலகத்திலே இருப்பான். காவல்துறை அதிகாரிக்கான போட்டி வந்தது. ரெண்டு பேரும் போனால் நான் எனக்கு கிடைச்சிருச்சு, அவனுக்கு கிடைக்கல.
ரிட்டன் டெஸ்ட்டில் அவன் மார்க் கூட, கிரவுண்டில் நான் மார்க் கூட, காவல்துறை அதிகாரி, அதனால எனக்கு கிடைச்சிச்சு. பயிற்சி முடித்து சிறப்பு பதவி உயர்வை பெற்று எந்த எஸ்பி பங்களாவை பார்த்து கொண்டு நாட்டுப்புறத்து சிறுவனாக நான் சென்றேனோ அதே எஸ்பி பங்களாவிலே சிவப்பு விளக்கு சுழல மாவட்ட கண்காணிப்பாளராக குடிபுகுந்தவன் நான். நீ என்னவாக வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதுவாகவே ஆக்கிவிடுவாய். இதை எனக்காக சொல்லவில்லை. பதவியேற்று முடித்துவிட்டு மரியாதை நிமித்தமாக மாவட்ட ஆட்சித்தலைவரை பார்ப்பதற்காக சென்றேன். நூலகத்திலே அதிக நேரம் படித்த என்னுடைய நண்பன் மாவட்ட கலெக்டராக அமர்ந்திருந்தான். மைதானத்தில் இரு, இல்லைன்னா நூலகத்தில் இரு, ரோட்டில் நின்னா கடைசி வரைக்கும் ரோடு தான். முயற்சிக்கு முன்னால் வருகின்ற தயக்கமும் வெற்றிக்கு பின்னால் வருகின்ற மயக்கமும் ஒரு மனிதனுடைய முன்னேற்றத்தை கெடுத்துவிடும். அதற்கு நானே உதாரணம். இங்கு ஆங்கிலத்தில் என்னை அறிமுகப்படுத்தினார்களே, அகில இந்திய துப்பாக்கி சுடும் போட்டியிலே மூன்று முறை தங்கப்பதக்கம் பெற்றவன் நான். இதை ஏன் சொல்லுகின்றேன் தெரியுமா? நான்காவது முறையாக நான் தங்கப்பதக்கம் பெறுவேன் என்று என்னை தேர்வு செய்து இந்த தமிழக காவல்துறை அனுப்பியது. உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா நூறு கஜ தூரத்தில் டார்கெட் இருக்கும். அவசரமாக சொல்கிறேன், டைம் இல்லாதனால. கலை நிகழ்ச்சியில் தான் எல்லாரும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்னு எனக்கு தெரியும். ரெண்டாவது, பசித்தவனுடைய காதுகளில் பக்தியும் புகாது பகுத்தறிவும் புகாது என்பதை நான் அறிவேன். இருந்தாலும் சொல்ல வேண்டும் என்று நினைக்கின்றேன். அப்படிப்பட்ட ஒரு அருமையான பள்ளியாக இதனை பார்க்கின்றேன். ஆறு ரவுண்டு சுடணும், நூறு கஜ தூரத்தில் டார்கெட் இருக்கும். புல்லில் அடித்தா அஞ்சு மார்க், இன்னரில் அடித்தா மூணு மார்க், அவுட்டரில் அடித்தா ஒரு மார்க். ஒவ்வொரு தடவையும் நாக் அவுட் சிஸ்டத்தில் எல்லாரும் அவுட் ஆகிடுவாங்க. கடைசியாக என்னோட போட்டி கேரளாலேருந்து வர்ற ஐபிஎஸ் ஆஃபீஸர், என்னை விட வயதில் மூத்தவர் அச்சுதன் நாயர்னு வருவார். ரெண்டு பேருக்குள்ளே தான் போட்டி இருக்கும். ஒரு அரை மார்க் ஒரு மார்க்கில் நான் ஜெயிச்சிருவேன். அவர் அப்படி எகத்தாளமாக பார்ப்பேன். முயற்சிக்கு முன்னால் வருகின்ற தயக்கமும் வெற்றிக்கு பின்னால் வருகின்ற மயக்கமும் ஒரு மனிதனுடைய முன்னேற்றத்தை கெடுத்துவிடும். வெற்றி உன்னுடைய அகங்காரத்திற்கு தீனி போடக்கூடாது என்பதை எனக்கு சொல்லித் தருவதற்கு ஆள் இல்லை. அவர் அப்படியே அலட்சியமாக பார்த்துட்டு போவோம், அவர் தலையை கீழே போட்டு போயிடுவார். நான்காவது முறையாக இந்த தமிழக காவல்துறை என்னை நம்பி அனுப்பியது. திரும்பவும் தங்கப்பதக்கம் பெறுவேன் என்று வெற்றி திமிரிலே நான் செல்லுகின்றேன். அங்கே எல்லாரும் அவுட் ஆயிட்டான், நாக் அவுட் சிஸ்டம். எங்கடா அச்சுதன் நாயர்னு, அவர் ரிட்டையர்ட் ஆகிட்டார். எனக்கு மகா மகிழ்ச்சி, நமக்கு போட்டியே இல்லை. ஒரு பொண்ணு ஆறடி உயரத்தில் எந்திரிச்சு நினைச்சு நிறைய பெண் பிள்ளைகள் உட்கார்ந்திருக்கின்றீர்கள். உங்களுடைய திறமையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இதனை பதிவு செய்கின்றேன். ஆண்கள் எவ்வளவு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதையும் தெரிந்து கொள்ளுங்கள். நான் நினைக்கிறேன், மூன்று முறை அகில இந்திய போட்டியிலே தங்கப்பதக்கம் பெற்ற என்னை முதல் முறையாக வந்து ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு பெண் துப்பாக்கி சுடும் போட்டியிலே ஜெயிக்க முடியுமா? டாஸ் போடுவாங்க, அதெல்லாம் வேண்டாம், நான் சுடுறேன் முதல்லன்னு. ஏன்னா அந்த பொண்ணை பயமுறுத்துறேன் நான். அந்த பொண்ணு இப்படி உட்காந்துட்டு சுடுங்கன்னு. நான் போய் சுட்டேன். ஆறு ரவுண்டுக்கு அஞ்சு ரவுண்டு புல்லு, ஒரு ரவுண்டு இன்னர். எல்லாரும் சொன்னாங்க நீ தாண்டா கோல்டு மெடல் வாங்குவேன். அந்த பொண்ணு அங்கேருந்து வந்துச்சு, ஒரே மூச்சில் ஆறு ரவுண்டு சுட்டுச்சு, அஞ்சு ரவுண்டு புல்லு, ஒரு ரவுண்டு இன்னர். வால்டர் தேவாரம் சொன்னார், அந்த டார்கெட்டை பாருங்க. பார்த்தேன், என்னுடைய துப்பாக்கி குண்டுகள் துளைத்ததை விட அந்த பெண்ணினுடைய துப்பாக்கி குண்டுகள் துளைத்தது மிகவும் நெருக்கமாக இருந்தது. குரூப்பிங்னு சொல்லுவோம். நான் பயந்துட்டேன்.
ஜட்ஜு கேட்டார், ரெண்டு பேரும் ஈக்குவல் மார்க் டாஸ் போட்டுடலாமான்னு. நான் உடனே எஸ்ன்னு. ஏன் தோத்தா டாஸில் தோத்தோன்னு சொல்லிக்கலான்னு. அந்த பொண்ணு சொன்னிச்சு, Mister Kaliyamurthy, this is not a game of chance, this is a game of skill. உனக்கு தைரியம் இருந்தால் வாடா திரும்ப சுடலான்னு. பத்து ரவுண்டு கொடுத்துட்டான், டை ஆகிடக்கூடாது. உலகத்தில் உள்ள தெய்வங்கள் எல்லாத்தையும் வேண்டிட்டு நான் ஒரே ரவுண்டில் பத்து ரவுண்டு சுட்டேன். ஒம்பது ரவுண்டு புல்லு, ஒரு ரவுண்டு இன்னர். என் ப்ராக்டிஸில் கூட அப்படி சுட்டதில்லை. ஒரு நாளைக்கு இருபது ரவுண்டு சுடுறவன் நான். அந்த பொண்ணு வந்துச்சுங்க, ஒரே மூச்சில் பத்து ரவுண்டை சுட்டுச்சு. பத்துக்கு பத்தும் புல். நான் தோற்று போய்விட்டேன். துப்பாக்கி தூக்கி கீழே போட்டேன். இன்னமே தான் கிளைமேக்ஸு. அந்த பொண்ணு தொடச்சி எடுத்து கொடுத்துட்டு எனக்கு ஒரு சல்யூட் அடிச்சிச்சு. நான் பதறி போய், நீ ஜெயிச்சிட்டியம்மா, நாளில் உனக்கு சல்யூட் அடிக்கணும்னு. அந்த பொண்ணு என்ன சொன்னிச்சு தெரியுமா? எல்லோரும் உள்வாங்கிக் கொள்ளுங்கள், இத்தோடு முடித்து விடுகின்றேன். கலியமூர்த்தி அவர்களே, என்னிடம் தோற்றதற்காக நீங்கள் துளி கூட வருத்தப்படக்கூடாது. ஏன் தெரியுமா? உங்களிடம் மூன்று முறை தங்கப்பதக்கத்தை பறிகொடுத்த அச்சுதன் நாயரினுடைய மகள் நான் என்று கூறியது. எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும். உங்களிடத்தில் இல்லாமல் இல்லாத நிலை வேண்டும். பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும். வளமான நிலத்திலே விழுகின்ற விதைகள் ஆலமரமாக வளரும் என்பதை நான் உணர்கிறேன். நான் இதுவரை உங்களிடம் பேசியது சொற்கள் அல்ல, அத்துணையும் விதைகள். விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை. அமைதி காத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம்.